இந்நேரம் ராஜா மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லியிருப்பான். ஜீவா பிள்ளைக்கும் அது என்ன ஏதுன்னு புரிஞ்சிருக்கும். ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பையன் என்னென்ன உளறி வச்சான்னு தெரியலையே. வெளியில வரட்டும், ஜீவா வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் கேட்க முடியும்.
என்னாச்சு ரத்னம், தனியா ஏதோ சிரிச்சிட்டு இருக்க?
அது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம ராஜாவையும் ஜீவாவையும் பத்தி நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? ஏன் என்னாச்சு?
இந்த ராஜா பையன் இருக்காலங்க, ரொம்ப ஓவரா பண்றான். அதான் அவன் குடிக்கிற ஜூஸ்ல ஒரு மயக்க மருந்தை கலந்து கொடுத்தேன்.
அடிப்பாவி, மயக்க மருந்தெல்லாம் வச்சிருக்கியா நீ?
ஆமாங்க, இந்த டாக்டரு எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொன்னேனா, சரி தூக்கம் வரத்துக்காக கொடுத்தாரு.
அது தூக்க மாத்திரை தானடி.
ஏதோ ஒன்று, தூக்க மாத்திரையோ மயக்க மாத்திரையோ ஏதோ ஒன்று.
அதை போய் போட்டு அனுப்பியிருக்க, அப்ப ராஜா போய் தூங்கியிருக்க மாட்டானா?
ஏங்க அரை மாத்திரை தாங்க போட்டிருக்கேன். அப்படி போட்டதுனால அவனுக்கு தூக்கமும் வராது, மனசு பாரம்லாம் குறைஞ்சிரும்.
எப்படி சொல்ற?
அப்படி போட்டா நானே நிறையா வாட்டி என் மனசுல இருக்கிறதெல்லாம் வழியில உளறி கொட்டிடுவேன். அந்த மாத்திரைக்கு அவ்வளோ பவர்ஃபுல்.
அப்படியா? நான் மாத்திரை போடுறேன், படக்குன்னு தூங்கிடுறேன்.
நீங்க ஒண்ணுக்கு ஒன்றரை மாத்திரை போடுறீங்க, நேரா சொர்க்கலோகத்துக்கே போயிட்டு வந்துடுறீங்க. எங்க இருந்து இதுல பேசுறது?
ஓ, அப்படி ஒன்று இருக்கோ?
ஆமா, நல்லா டெக்னிக்கா யூஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். கண்டிப்பா அவன் மனசுல உள்ளது எல்லாத்தையும் சொல்லியிருப்பான். ஜீவா மட்டும் வெளியில வரட்டும், அப்ப எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும்.
சரி, எது எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருந்தா நல்லதுதான்.
அவனா இருந்தா நல்லபடியா இருப்பாங்க. நடுப்புற இந்த செம்பா தான்.
என்ன பண்றது, ஓன் தங்கச்சியாச்சே.
நான்லாம் அப்படி ஒன்றும் கிடையாது. என்ன
சரி சரி, உடனே கோவம் வந்துருமே.
என்ன என்னையெல்லாம் அவளோட வச்சு கம்பேர் பண்ணாதியே.
சரி சரி, இது உன் மகன் வந்துட்டான், என்ன ஏதுன்னு கேளு.
டே அர்ஜுன்.
ஆமா.
குட்டி பையில போய் பார்த்துட்டு வந்துட்டியாடா?
ஆ பார்த்தேம்மா. அம்மா ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னடா?
கயலு இந்த வாரமே தாலி பிரிச்சு கோக்கிறது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா.
ஏன்டா?
தெரியலம்மா, அவ அந்த மாதிரி தான் சொன்னான். வேணும்னா நீ அவகிட்ட ஃபோன் அடிச்சு கேட்டுக்கோ.
சரிடா.
சரிம்மா, நான் ரூமுக்கு போகிறேன்.
ஆ சரிடா. என்னங்க இந்த வாரமே வச்சுக்கலான்னு கையில் சொல்லியிருக்காளாம், அடுத்த வாரம் தானே வைக்கலான்னு பேச்சு.
சரி, நம்ம வீட்டுக்கு வரணும்னு தோணுதோ என்னம்மா அவளுக்கு.
இவ இருந்தாலும் தேவி சும்மா விட மாட்டாளே. உங்க தங்கச்சி அடுத்த வாரம் தான் வைக்கணும் அப்படின்னு நிப்பா. இப்ப அவளும் ஒன்றும் சொல்லலைன்னா அங்க எதுவும் பிரச்சனையும்?
என்னன்னு தெரியல ரத்னம். நீ வேணா கயலுக்கு ஃபோன் அடிச்சு என்ன ஏதுன்னு கேளு.
சரிங்க, நான் கேட்குறேன்.
அச்சச்சோ, முழிக்கிறாளே.
ஆமா, என்ன நடந்துச்சு?
ஒன்றும் நடக்கலையே.
இல்லை, நான் சும்மா நின்றுட்டு தானே இருந்தேன். எப்படி உங்க மடியில வந்து படுத்தேன்?
அது தூக்கம் வருதுன்னு சொன்னேன், அதான்.
அதுக்கு உங்க மடியில நான் ஏன் படுக்கணும்?
பெரியம்மா ஏதோ கலந்து கொடுத்துருக்காங்க, அதனால தான் மனசுல உள்ளது எல்லாத்தையும் சொல்லியிருக்கா. இப்போ என் மேல பாசமே இல்லாத மாதிரி நடிக்கிறா.
உங்களை தான் கேட்குறேன்.
என்ன?
நான் நின்றுட்டு தானே இருந்தேன். எதுக்காக நீங்க என்னை பிடிச்சி உங்க மடியில படுக்க வச்சிருக்கீங்க?
எது? நானு?
ஆமா, நான்லாம் உங்க மடியிலலாம் படுக்கவே மாட்டேன். எனக்கு தெரியும், நீ என்னை கூப்பிடும் போதே இதை தான் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்.
ஏய், நான் ஒண்ணுமே பண்ணலடி.
ஃப்ராடு ஃப்ராடு, நான் தான் பீரியட்ஸ்னு சொல்கிறேன். அப்புறம் உன் மடியில் படிக்க வச்சுட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்னைய?
மடியில வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன்.
யாரு நீ? செஞ்சாலும் செய்வ.
ஏய், இப்போ என்னடி உனக்கு பிரச்சனை? ஏன் என் மடியில படுத்தா உனக்கு என்ன?
ஐயாவுக்கு தான் என்னை பிடிக்காதுல்ல. இந்த ரூமை நான் ஷேரே பண்ண மாட்டேன், நீ படுக்கிறதுனா படு, நான் வேணா பக்கத்து ரூமில் போய் படுத்துக்கிறேன் நீ தானடா சொன்ன. இப்போ எந்த தைரியத்துலடா என்னைய வந்து உன் மடியில் படுக்க வச்சிருக்க?
என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாம என்ன நான் பேசுறா பருவ.
உனக்கு தான் நான் வேணாம் தானே, நீ தான் என்கிட்ட டைவர்ஸ் கேட்டல, இப்போ எதுக்காக என்னைய இப்படிலாம் பண்ற?
இங்க பாருடி, நான் ஒன்றும் உன்னை என் மடியில படுக்க வைக்கல.
பின்ன என்ன, நானா வந்து படுத்தேனா?
அதானேடி உண்மை.
எனக்கு தெரியும், ஃப்ராடு ஃப்ராடு, எல்லா வேலையும் பண்ணிவிட்டு அப்படியே கமுக்கமாக இருந்துக்கிறது. இதுக்கு எதுக்காகடா என்கிட்ட டைவர்ஸ் கேட்ட?
அம்மா தாயே, தெரியாம கேட்டுட்டேன், போதுமா?
அதெல்லாம் முடியாது, நான் வேணவே வேணான்னு வேற பொண்ணை வேற பார்த்துருக்க.
யாரடி நான் பார்த்தேன்?
ஏய் சும்மா நடிக்காதடா, எனக்கு தெரியும் நீ யாரை பார்த்துருக்க, யார் உனக்கு பார்த்து வச்சிருக்காங்க எல்லாம் எனக்கு தெரியும்.
தெளிஞ்சதுக்கப்புறம் எங்க அம்மாவை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறா.
என்ன திரு திருன்னு முழிக்கிற?
எது, நான் திரு திருன்னு முழிக்கிறேனா?
என்ன எனக்கு என்ன அப்படியா முழி இருக்கு? என்னடா இன்னமே என்கிட்ட ஏதாவது வச்சுக்கிட்ட? நீ என்ன என்ன வேணான்னு சொல்றது? நீ எனக்கு வேண்டவே வேண்டாம். ஏதோ ஜட்ஜையா சொன்னதுனால நான் 2 மாசம் இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
ஓ அப்படிங்களா மேடம்?
பின்ன எனக்கு ஒன்றெல்லாம் பிடிக்காதுப்பா. என்னைய பிடிக்காதவங்களுக்கு எனக்கு மட்டும் எதுக்கு பிடிக்கணும்?
சரிதான்,
என்ன என்னைய பிடிக்காதா?
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
ஆனால் எனக்கு உன்னைய பிடிக்கவே பிடிக்காது.
ஆ, நம்பிட்டேன்.
நீ நம்பினாலும் சரி, நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் சரி, எனக்கு உன்னைய சுத்தமாக பிடிக்கல. என்னோட ராஜா கிடையவே கிடையாது நீ. எப்போ என் பழைய ராஜாவாக வரானோ அப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவனை. சும்மா ஒரு 2 மாதத்துக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். அதுக்கப்புறம் திரும்பியும் உன்னை விட்டுட்டு நான் சிங்கப்பூருக்கே போயிடுவேன்.
எது?
ஆமாம், நீ மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்ப, நான் மட்டும் சும்மா இருக்கணுமா? சிங்கப்பூரில் எனக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தன் இருக்கான்.
ஓ அப்படியா? அப்ப எனக்கு வசதியா போச்சு.
என்ன என்ன வசதியா போச்சு?
இல்லடி, நானும் கல்யாணம் பண்ணிட்டேன்னா நீ தனியா ஒத்தையில இருப்பியேன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டேன். கோவப்படுறியா? கோவப்படு கோவப்படு, இதுவும் நல்லா தான் இருக்கு. என்னடி ஏதோ கோவப்படுற மாதிரி இருக்கு.
Fraud fraud. நான் ஏன் கோவப்படணும்? இன்ஃபேக்ட் நான் பார்த்தா சந்தோஷமா இருக்கணும்.
எப்படி?
ஆமாம், உன்கிட்டையும் உங்கள் அம்மா கிட்டேயும் இருந்து நான் தப்பிச்சு போயிடுவேன்ல.
ஓ அப்படி அப்படி.
பின்ன எனக்கு என்ன, உன் கூடவே கடைசி வரைக்கும் வாழணும்னு எனக்கு என்ன நினப்பா?
ஆமா ஆமா, கிடையாது கிடையாது.
ஆமாம், இப்போ போனால் கூட என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு க்யூவில் நிற்பாங்க.
ஆமா ஆமா. ஓகே கியூ பியூட்டிக்கல்.
எது?
இல்லம்மா, கியூவில் நிற்பாங்கன்னு சொன்னில்ல, அதான் கியூ பியூட்டிக்கல்னு சொன்னேன்.
நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, எனக்கெல்லாம் கவலையே இல்லை.
எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான்.
என்ன?
இல்லை, அவ்வளோ பேர் நிற்பாங்கங்கிற, அப்போ டைவர்ஸ் கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு அப்பயே போயிருக்க வேண்டியதானே? இங்கே எதுவும் விட்டுட்டு போயிட்டியாமா?
மவனே, முன்னாடிலாம் ஏதாவது சொன்னா இல்லடி அப்படின்னு சமாதானப்படுத்துவான். ஃப்ராடு ஃப்ராடு, வேற பொண்ணு கிடைச்சிருச்சுல, அதனால தான் இந்த மாதிரி பேசிட்டு அலையுது எரும மாடு. கருவாப்பையில இருடி.
என்னடி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம முறைச்சிக்கிட்டு நிக்கிற?
தப்பு தான்.
எது?
நான் வந்தேன்ல, அது தப்பு தான்.
அதான் செல்லம், எனக்கும் ஒன்றும் புரியல. அவ்வளோ பேர் கியூவில் நிற்கும் போது எதுக்காக எனக்கு டைவர்ஸ் வேண்டாம், நான் வாழணும் அப்படின்னு சொல்லணும்?
ஆ, ஞாபகம் வந்துருச்சு. அதாவது என்னை இவ்வளோ தூரம் நீ கஷ்டப்படுத்திருக்கீல.
எப்படி நான் கஷ்டப்படுத்தினேன்?
ஆமாம், நீயும் உங்கள் அம்மாவும் தான் என்னை கஷ்டப்படுத்துனீங்க.
சரிதான், நான் கஷ்டப்படுத்தினேன் நான் உன்னைய?
டேய் ஆமாண்டா, நீ தான் என்னை கஷ்டப்படுத்தின. அதுக்காக உன்னை வச்சு செய்ய வேணாம். அதுக்கு தான் நான் 2 மாதம் இங்கேருந்து உன்னை நல்லா வச்சு செய்ய போகிறேன்.
நீ எப்படி என்னை வச்சு செய்ய போறேங்கிறது தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் பார்த்தேனே. எவ்வளோ ஈகோ உனக்கு. ஏதோ போதையில் இருக்கும்போது மனசுல இருக்கிறதெல்லாம் சொன்னேன், இப்போ வீம்புக்குன்னு நீ பேசிக்கிட்டு இருக்கியா? மவளே உன்னைய.
என்ன சிரிச்சு பயத்தை உள்ளார மறைக்கிறியோ?
ஆமா, நீங்க பெரிய சிங்கம் புலி கடிச்சிருவீங்க பயப்படுறதுக்கு.
என்னைய சும்மா நினச்சிட்டில, இந்த மேட்டு தாண்டா இந்த ஜீவாவோட உண்மையான மூஞ்சை நீ பார்க்க போற. எதுக்கு இப்போ சிரிக்கிற?
உன்னோட இன்னொரு முகம், உன்னோட வேற முகம் எல்லாத்தையும் நாங்க பார்த்தாச்சு. போதுமா?
நக்கலா இருக்கல என்னை பார்த்து. இருக்கட்டும் இருக்கட்டும், இருடி, உன்னை நல்லா வச்சு செய்யலைனா என் பேரு.
போதுமா தாயே, எத்தனை வாட்டிமா சபதம் எடுப்ப?
ஏய் வாயை மூடிட்டு கேளுடா. நீ கூப்பிட்டேன்னு நான் வந்தேன்ல, அது மாதிரி நான் பேசுறத நீ கேட்டுதான் ஆகணும்.
சரிம்மா, நீ சொல்லு, நான் கேட்குறேன்.
இப்போ எதுக்கு நீ பல்ல பல்ல காட்டுற?
இல்லடி, நீ இந்த மாதிரி வீரவசனம்லாம் பேசும்போது எனக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பா வருதா, அதான் பல்ல பல்ல காட்ட வேண்டியதா இருக்கு. நானும் வாயை வச்சு மூடிக்கிறேன், இருந்தாலும் வெளியில வந்து காட்டுதுன்னா என்ன பண்ணட்டும் சொல்லு?
சரி சரி, நான் சிரிக்கல, நீ கோவமாவே பேசு. இது ஓகேவா?
ஆ, இப்போ ஓகே.
ம், நீ பேச வந்ததை பேசு.
உன்னையும் உன் அம்மாவையும் நான் வச்சு செய்யலை, என் பேர் ஜீவா இல்லை.
ஆ சரி, அடுத்த டைலாக்கு.
டேய் அவ்வளோதான்டா.
அப்படியா? சரி.
உன்கிட்ட வந்து பேசினேன் பாரு, என்ன சொல்லணும்?
ஏ ஜீவா, நீ குடிச்ச டம்ளர் எடுத்துட்டு போடி.
உன் ரூம்ல தானே இருக்கு, நீ தான் எடுத்துட்டு வந்து வைக்கணும், என்னாலலாம் முடியாது.
இவ கூட இந்த மாதிரி விளையாண்டு எம்புட்டு நாளாச்சு. இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. வேற கல்யாணம் பண்ண போறானாமா? பாக்குறேன், என்னை விட்டுட்டு யாரை கல்யாணம் பண்றான்னு. கியூல நிக்கிறாங்களாமா, கியூல.
நீ போன காலம் தொட்டு என் வாழ்வில் பகலே இல்லை, இருளோடு உன்னை தேடி இழைத்து விட்டே. பிரிந்தோம் அன்று துளியாக, இணைந்தோம் இன்று நதியாக. நீரின் தாகம் நீரால் தீர்ந்தது. மைனாவே மைனாவே, என் கனவில் தினம் தினம் கேட்கும் பாடல் நீதானா?
என்னம்மா ஏன் ஜீவா கோவமா வந்து நிக்கிற? எதுவும் உன்கிட்ட? ஆண்டி, இவனெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. என்னம்மா என்னை வம்பிழுத்துட்டே இருக்கான். என்ன ஜீவா நடந்துச்சு? அட போங்க ஆண்டி, இதை கொண்டு போய் கொடுத்தா அவன் குடிச்சோன்னே மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லிடுவான்னு சொன்னீங்க. ஆ, அப்புறம் என் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லலையா? எங்க எனக்கு என்ன நடந்துச்சுன்னே ஒண்ணுமே புரியல. போய் நின்னதான் தெரிஞ்சது. திடீர்னு பார்த்தா அவன் மடியில நான் படுத்திருக்கேன். எனக்கு எதுவுமே புரியல ஆண்டி. ஏ இரு இரு, நான் கொடுத்து விட்ட ஜூஸை நீ குடிச்சியா இல்ல அவன் குடிச்சானா? அது தெளிவா யோசிச்சு சொல்லு, நீ குடிச்சியா இல்ல அவன் குடிச்சானா? அவனுக்கு கொடுக்க சொல்லி தானே கொடுத்தேன், நீ எதுவும் குடிச்சிட்டியாடி? அது வந்து தெரியாம நான் தான் ஆண்டி குடிச்சிட்டேன். எதுக்குடி நீ குடிச்ச? என்ன ஆண்டி, அவனுக்கு மட்டும் தான் ஜூஸா, எனக்கு கிடையாதா? அடியே, உனக்கு ஜூஸ் தான் வேணும்னு சொல்லியிருந்தா நானே இங்க போட்டு கொடுத்துருக்க மாட்டேன். அந்த ஜூஸை நீ எதுக்கு குடிச்ச? இது என்ன வம்பா போச்சு, எனக்கு தாகமா இருந்துச்சு, அவன்கிட்ட கேட்டேன். நான் ஒன்றும் கேட்காமலாம் குடிக்கல. உங்க பையன்தான் நான் ஆல்ரெடி குடிச்சிட்டேன், வெளியிலே வந்து குடிச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். நீங்களே பாருங்க ஆண்டி, பொண்டாட்டி வீட்டில் இருக்கா, அவளுக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்போன்னு அறிவு இருக்கா அந்த கூமுட்டைக்கு? சத்தியமா சொல்றேன், அவனுக்கு தான் கொண்டு போய் கொடுக்கலான்னு போனேன். அந்த எருமை மாடு தான் என்னை விட்டுட்டு ஜூஸை குடிச்சேன்னா வந்துச்சு கோவம். அதான் அவனுக்கு கொடுக்கல, நானே கட கட கடன்னு குடிச்சிட்டேன்.
ஜூஸ் அவன்கிட்ட கொடுக்காம குடிச்சதுக்கு இதுக்கு ஒரு பெருமை. நான் என்ன நினைச்சு கொடுத்து விட்டேன், இவ என்னென்னமோ பண்ணிட்டு வந்திருக்கா. ச்சே. இப்போ உங்களுக்கு என்ன சிரிப்பு?
இல்ல ஒன்றும் இல்லை.
இவர் வேற. அடியே நீ குடிச்சியே சரி, என்ன பண்ணேன்னா ஞாபகம் இருக்கா இல்லையா?
அதான் ஆண்டி எனக்கும் ஒன்றும் புரியல. குடிச்சது வரைக்கும் தான் ஞாபகம் இருக்கு. அப்புறமா எந்திரிச்சு பார்த்தா அவன் மடியில நான் படுத்திருக்கேன். எனக்கே ஆச்சரியமா இருக்கு, நான் எப்படி அவன் மடியில படுத்திருப்பேன்? எனக்கு தெரியும் உங்க பையன் தான் சரியான கள்ளன்.
கல்ல?
ஆமா ஆண்டி, என்னைய பாத்தீங்களா எப்படி இழுத்து போட்டு அவன் மடியில படுக்க வச்சிருக்கான்னு? அதுவும் எனக்கே தெரியாம. இங்க பாருங்க ஆண்டி, நெக்ஸ்ட் டைம் ஏதாவது ஜூஸ் போடுறதா இருந்தா எனக்கு ஒரு டம்ளர் அவனுக்கு ஒரு டம்ளர் போடுங்க. இதுக்கே எங்க ரெண்டு பேத்துக்குள்ளார சண்டை வந்துரும் போல. சரி சரி, நான் ரொம்ப கலப்பா இருக்கேன், திரும்பி என் ரூம்ல போய் படுத்துக்கலான்னு போல தோணுது. நான் போய் படுத்திருக்கேன், வரேன் ஆண்டி.
என்னம்மா உன்னோட பிளானு இப்படி சொதப்பிக்குன்னு நினைச்சு கூட பார்க்கல நீ.
எதுவும் பேசாதீங்க, நானே ஒண்ணுமே நடக்கலைன்னு அமைதியா இருக்கேன். நீங்க வேற எரியற நினப்புல எண்ணெய் ஊத்தாதீங்க.
இங்க பாரு ரத்னம், நடந்தது எல்லாம் நன்மைக்கு தான்.
ஆமா நன்மைக்கு நன்மைக்கு. நான் எம்புட்டு பெரிய கனவோட இருந்தேன், இவன் வந்தவனே கேட்கலான்னு பார்த்தா ஒரு ஜூஸுக்கு இப்படி அடிச்சுக்கிறாவ.
இங்க பாரு ரத்னம், எது நடந்தாலும் நல்லதுக்கு தான்.
ஆமா சும்மா போங்க. எம்புட்டு தூரம் கஷ்டப்பட்டு பிளான் பண்ணி எல்லாம் ஃபிளாப் ஆயிடுச்சு.
ஒன்றும் ஆகல.
எப்படி அப்படி சொல்றீங்க?
ஆமா ரத்னம், இப்ப ஜூஸ ராஜா குடிச்சா என்ன, ஜீவா குடிச்சா என்ன? ராஜா குடிச்சாலும் ராஜாவோட மனசுல என்னென்ன இருக்கோ எல்லாம் கக்கிடுவான். அதே மாதிரி தானே ஜீவாவும். இப்ப ஜீவா குடிச்சிட்டு உளர்னதுனால ஜீவா மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கலாம் ராஜாவுக்கு இப்போதைக்கு தெரிய வந்திருக்கும்ல.
அட ஆமா
இந்த ஆங்கிள் பார்த்தாலும் நல்லது தானே.
ஆமாங்க ராசு, அப்பப்ப உங்களுக்கு மூளை இருக்குன்னு எனக்கும் நிரூபிக்கிறீங்க பாருங்க. சரி சரி, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
ஆனாலும் உனக்கு இருக்கிற நக்கல் இருக்கே,
எது எப்படியோ ராசு, ராஜாவை பத்தி ஜீவா தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, ஜீவா மனசுல இருக்கிறத பத்தி ராஜா தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, எல்லாம் நல்லதுக்கு தான். நல்ல விதமா வந்திருக்கும்லங்க.
நல்ல விதமாக தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
அப்ப சரி.
ஆனா ஒண்ணு ரத்னம், இந்த டெக்னிக்கை செம்பா கிட்ட மட்டும் பயன்படுத்தினேன்னு வையி, அவன் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லிடுவா. வெளியில யார்கிட்டயும் ப்ரூவ் பண்ண தேவையில்ல பாரு.
அட ஆமாங்க, அவ மனசுல இருக்கிறது எல்லாம் வெளியில வந்துடும். ஏன்னா ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்ப்போமா? என்னக்கா ட்ரை பண்ணி பார்க்க போற? அது ஒன்றும் இல்லடி, பன்னீர் பட்டர் மசாலா ட்ரை பண்ணி பார்ப்போமா அப்படின்னு கேட்டேன். எனக்கு நீ என்ன ட்ரை பண்ணி பார்க்க போறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படியா, என்னன்னு சொல்லு. என் பையனோட மனசை மாத்தலாம் தானே நினைக்கிற? அது இந்த கனவுலையும் நடக்காதுக்கா. ஏன்னா என் பையன் இப்போ என் பேச்சை தான் கேட்குறான் தெரியுமா? அப்படியா, சரி சரிடி, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, என் பையனோட மனசை மாற்றவே முடியாது. சரி, நான் வெளியில ஷாப்பிங் போறேன், உனக்கு ஏதாவது வேணுமா? இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், நீயே வாங்கிக்க. ஆ சரிக்கா, என் வருங்கால மருமகளுக்கு ஒரு ரிங் எடுக்கலான்னு போறேன். ஓகே ஓகே, வாங்கிட்டு போய் கொடு. நீ என்ன நக்கலாக பேசினாலும் அதுக்கெல்லாம் நான் கவலையே பட மாட்டேன். ஏன்னா என் பையன் என் சைடு தான் நிற்கிறான். அப்படி இருக்கும்போது யார் என்ன பேசினாலும் எனக்கு கவலையே இல்லை. சரிடி, போயிட்டு வா. உன்னெல்லாம் திருத்த முடியாதுக்கா.
நம்ம என்ன பேசிக்கிட்டு இருக்கோம், இவ வந்துட்டு நடுப்புற என்ன பேசிக்கிட்டு இருக்கா?
சரி விடுங்க, ஆர்வ கோளாறுல இதே ஒன்று பேசிக்கிட்டு இருக்கா, பேசட்டும், நம்மளும் விட்டுற வேண்டியதான். இவ்வளோ செஞ்சு அவளுக்கே இவ்வளோ தைரியமாக இருக்கும்போது நம்ம நல்லது தான் செய்கிறோம், நம்ம எம்பிட்டு தைரியமாக இருக்கணும்.
அப்பாடா, இப்பதான் நீ பழைய மாதிரி மாறி வந்திருக்க. இல்லைன்னா உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டே.
சே சே, இனிமேலாம் நான் யாரை நினச்சும் அலறதா இல்லைங்க. எல்லார் வாழ்க்கையும் எப்படியாவது ஒரு நாளில் கஷ்டம் வரதான் செய்யும். அதை தாண்டி நம்ம வந்து தானேங்க ஆகணும்.
ஆமா ரத்னம், அதை புரிஞ்சுக்கிட்டா சரிதான்.
எனக்கு நம்பிக்கை இருக்கு ராஜாவும் ஜீவாவும் சேர்ந்துருவாங்கன்னு. அப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா முதல்ல சந்தோஷப்படுற ஆளு நானாக தான் இருக்கும்.
நானும் தாண்டி.
ஓகே, நம்ம ரெண்டு பேராக தான் இருக்கோம்.